ஒரு பணக்கார தந்தைக்கு ஒரு மகன் இருந்தார். அந்த மகன் பணத்தின் அருமை தெரியாமல் ஊதாரியாக இருந்தான். எனவே தந்தை தன் மகனை தொழில் மற்றும் படிப்பினை பெறுவதற்காக தனது நண்பரின் நிறுவனத்தில் பணிபுரிய ஆறு மாத காலம் அனுப்பி வைத்தார். அவர் மகனோ எந்த வேலையும் செய்யவில்லை. ஆனாலும் தன் நண்பரின் மகன் என்ற காரணத்திற்காக எதையும் கண்டுகொள்ளாமல் ஆறு மாதம் முடிந்தவுடன் அதற்கான சம்பளத்தை கொடுத்து அனுப்பினார் அந்த முதலாளி. அந்த சம்பளத்தை தன் அப்பாவிடம் கொடுத்தான் மகன். அதனை வாங்கிய அப்பா அதை தூக்கி தூர எறிந்தார். மகனோ அதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் தனது அறைக்கு சென்று விட்டான். தந்தையோ மீண்டும் மற்றொரு நண்பரிடம் மூணு மாதம் வேலைக்கு அனுப்பினார். அங்கும் எந்த வேலையும் செய்யாமல் இருந்தான். மூணு மாதம் முடிந்தவுடன் அவரும் இவனுக்கு சம்பளத்தை கொடுத்து அனுப்பினார். அவனும் வழக்கம் போல தன் தந்தையிடம் அந்த சம்பளத்தை கொடுத்தான். அவர் அதனையும் தூக்கி எறிந்தார். வழக்கம் போல அவனும் எதையும் கண்டுகொள்ளாமல் தனது அறைக்கு சென்று விட்டான். கொஞ்ச நாள் போன பின்பு அறிமுகமில்லாத ஒருவரிடம் வேலைக்கு அனுப்பி வைத்தார். அங்கு அவன் மூணு மாதம் வேலை செய்தான். மூணு மாதம் வேலை செய்த பின் சம்பளத்தை வாங்கி கொண்டு தன் தந்தையிடம் வந்தான். முன்பு செய்தது போலவே அவர் அந்த சம்பளத்தை தூக்கி எறிந்தார். ஆனால் இம்முறை அவனுக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. உடனே அவன் தன் அப்பாவிடம் கோபத்துடன் சொன்னான், இது என்ன தெரியுமா? எனது வேர்வை, எனது உழைப்பு, மூணு மாதம் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்ததற்கான சம்பளம். அதனை மிகவும் அசால்ட்டாக தூக்கி எறிந்து விட்டீர்கள். நீங்களெல்லாம் ஒரு மனிதனா? வீட்டிலேயே படுத்து கிடக்கும் உங்களுக்கு உழைப்பின் அருமை எப்படி தெரியும்? தெரிந்திருந்தால் இப்படி தூக்கி எறிந்திருப்பீர்களா என்று கோபமாக கத்தினான். அப்பொழுது அப்பா சொன்னார், இதைத்தான் நான் உன்னிடமிருந்து எதிர்பார்த்தேன். முன்பு நீ உழைக்காமல் கொண்டு வந்து கொடுத்த காசை தூக்கி எறிந்தேன். அப்ப உனக்கு கோபம் வரவில்லை. காரணம், அப்போது உனக்கு உழைப்பின் அருமை தெரியவில்லை. இப்ப நீ உழைத்து கொண்டு வந்து கொடுத்த காசை தூக்கி எறியும் போது உனக்கு இவ்வளவு கோபம் வருகிறது. காரணம், இப்போது உனக்கு உழைப்பின் அருமை தெரிந்துவிட்டது. இதைத்தான் நான் உன்னிடமிருந்து எதிர்பார்த்தேன் என்று சொல்லி மகனை கட்டித் தழுவி அவனது சம்பளத்தை அவன் கையில் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். மகனும் உழைப்பின் அருமையை புரிந்து கொண்டான். உழைக்கும் காசே நிலைக்கும்.